இங்கிலீஷ் பயிற்சி இலவசம். எங்கள் பயிற்சி வாய்ப்பாடு முறை நாற்பத்து நான்கு வரி மாதிரி வாக்கியங்கள். அதன் பிடிஎஃப் இலவசம். ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று ஏழு எட்டு ஐந்து ஐந்து ஒன்று வாட்ஸ் அப் மெசேஜ் செய்யுங்க. இன்றைய பயிற்சி வாய்ப்பாடில் பதினொன்றாவது வரி I don't come. தினப்படி செயல் பன்மையில் எதிர்மறை வாக்கியத்தில் இந்த வாய்ப்பாடில் தான் பதில் வரும். இந்த வாய்ப்பாடு வரியில் நீங்களே பதில்களை சொல்லலாம். உதாரணங்கள்: நான் வருவதில்லை, I don't come. நாம் போவதில்லை, We don't go. நீங்கள் பேசுவதில்லை, You don't speak. அவர்கள் படிப்பதில்லை, They don't read. ஆசிரியர்கள் கற்பிப்பதில்லை, The teachers don't teach. மாணவர்கள் கற்றுக்கொள்வதில்லை, The students don't learn. டாக்டர்கள் அறிவுரை கூறுவதில்லை, The doctors don't advise. பெண்கள் சமைப்பதில்லை, The women don't cook. இந்த கேள்விகளுக்கு பதில்களை நீங்க சொல்லுங்க. நாம் புறப்பட விரும்புவதில்லை. நீங்கள் தினமும் வருவதில்லை. மாணவர்கள் பதில் சொல்வதில்லை. என்னிடம் எல் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ரூபாய் இல்லை. அவர்கள் வர விரும்புவதில்லை. நீங்கள் வீட்டுப்பாடம் எழுதுவதில்லை. சிறுமிகள் தினமும் படிப்பதில்லை. என்ஜினியர்கள் கவனிப்பதில்லை. மெகானிக்குகள் டீ குடிப்பதில்லை. யாரெல்லாம் வர விரும்புதில்லை? இந்த கேள்விகளின் பதில்களை நீங்களே எங்க வாய்ப்பாடில் பதினொன்றாவது வரி I don't கம்ல சொல்லலாம். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவி லிருந்து பாருங்க. இது தினப்படி செயல் எதிர்மறை I, we, you, they E T C பன்மையில். இன்று முதல் நீங்க பேசலாம். உங்களுக்கு இந்த பாடம் புரிந்து இருக்கும் என நம்புகிறோம். மறுபடியும் கேளுங்க. இங்கிலீஸ் பயிற்சி இலவசம். எங்கள் பயிற்சி வாய்ப்பாடு முறை நாற்பத்து நான்கு வரி மாதிரி வாக்கியங்கள். அதன் பிடிஎஃப் இலவசம். ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று ஏழு எட்டு ஐந்து ஐந்து ஒன்று வாட்ஸ் அப் மெசேஜ் செய்யுங்க. இன்றைய பயிற்சி வாய்ப்பாடில் பதினொன்றாவது வரி I don't come. தினப்படி செயல் பன்மையில் எதிர்மறை வாக்கியத்தில் இந்த வாய்ப்பாடில் தான் பதில் வரும். இந்த வாய்ப்பாடு வரியில் நீங்களே பதில்களை சொல்லலாம். உதாரணங்கள்: நான் வருவதில்லை, I don't come. நாம் போவதில்லை, We don't go. நீங்கள் பேசுவதில்லை, You don't speak. அவர்கள் படிப்பதில்லை, They don't read. ஆசிரியர்கள் கற்பிப்பதில்லை, The teachers don't teach. மாணவர்கள் கற்றுக்கொள்வதில்லை, The students don't learn. டாக்டர்கள் அறிவுரை கூறுவதில்லை, The doctors don't advise. பெண்கள் சமைப்பதில்.